துணிச்சலான பயணம். ஒரு சிறிய கிராமத்தில் அருண் என்ற புத்திசாலி சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் தொலைதூர பயணங்கள், மர்மங்கள், தொன்மைகள் குறித்த புத்தகங்களை மிகவும் விருப்பப்பட்டான். ஒரு நாள் தனது தாத்தாவின் பழைய பெட்டியில் ஒரு பழமையான வரைபடம் கிடைத்தது. அந்த வரைபடம் ஒரு மறைந்த குகையின் இருப்பிடத்தையும் அதில் பதுங்கியிருக்கும் மர்மக் கல்லையும் குறித்திருந்தது. அருண் அந்த இடத்திற்கு பயணிக்க முடிவு செய்தான். அவன் நண்பர்கள் விஷால், கீர்தனா மற்றும் பாலா தங்களைச் சேர்ந்த குழுவாக உருவாக்கி பயணத்தை திட்டமிட்டனர். இந்த இடம் ஒரு அடர்ந்த காடுக்குள் இருந்தது. அவர்கள் துணிகரமாக பயணத்தை தொடங்கினர், கைப்பிடி, உணவுப் பொருட்கள் மற்றும் ஒரு கோம்பசுடன். காட்டில் செல்லும்போது பல்வேறு சவால்களை சந்தித்தனர். பாம்புகள், ஆமைகள், முட்களால் காயங்கள். ஆனால் ஒற்றுமையால் அனைத்தையும் கடந்து சென்றனர். ஒரு ஆழமான பள்ளத்தாக்கை தாண்டிய பிறகு அவர்கள் ஒரு பெரிய பாறையின் கீழே ஒரு சிறிய உள்நுழைவுத் துளையை கண்டுபிடித்தனர். அங்கேயே அந்த மர்மக் குகை இருந்தது. குகை இருந்ததும் பயமுறுத்துவதுமானதாக இருந்தது. ஆனால் அருண் தனது தாத்தா சொல்லிய விழிப்புணர்வுடன் இரு என்ற வார்த்தையை நினைவுகூர்ந்தான். அவர்கள் ஒளிக்கதிர்கள் கொண்டு உள்ளே சென்றார்கள். பல தடைகள், புதிர்கள், சக்கரங்கள் இருந்தன. அருண் அந்த புதிர்களை புத்திசாலித்தனமாக தீர்த்து இறுதியாக ஒரு பெரிய கல்லை கண்டுபிடித்தான். அந்தக் கல் சாதாரண கல்லல்ல, அது ஒரு பிரகாசமான கிறிஸ்டல் பாறை. அதைத் தொடும்போது பாறையின் அடியில் பதிந்திருந்த பழைய எழுத்துக்கள் வெளிப்பட்டன. அது துணிச்சலும் சிந்தனையும் இருந்தால் எதையும் சாதிக்கலாம் என்ற அருமையான செய்தி.